Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Dubai இல் இருக்கிற காஃபி மிஷின் பார்க்க போகிறோம். இதில் நம்ம எல்லா விதமான காஃபி, சாய் எல்லாம் இருக்கும். நம்ம வேணுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மில்க்கை கூட வேணால் கூட வச்சுக்கலாம், சுகர் கூட வேணால் சுகர் கம்மியாக வேண்டாம் வச்சுக்கலாம், காஃபி சாய் கூட வேணும் கம்மியாக வேண்டாம் வச்சுக்கலாம். பிறகு நம்ம ஓகே கொடுத்துட்டு அப்புறம் கேஷ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கேஷை செலக்ட் பண்ணி கேஷை இன்சர்ட் பண்ணணும். இல்லை கார்டு அப்படின்னா கார்டை நம்ம அந்த விசா கார்டு அப்படின்னு நம்ம தப்பாக பண்ணிட்டோம், திரும்ப நம்ம விசா கார்டை நம்ம டச் பண்ணிவிட்டு கார்டு டேப் பண்ணோம். கார்டு டேப் பண்ண உடனே பேமெண்ட் ப்ராசஸ் ஆச்சு. பாருங்கள், மேக்கிங் காஃபி நமக்காக மிஷின் ஆட்டோமேட்டிக்காக காஃபி தயாரிச்சிக்கிட்டு இருக்கு. வித்தின் டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் நம்ம காஃபி நம்ம கையில் வந்துடும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க. Dubai இல் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் இது பார்த்தோம். வாங்க காஃபி டேஸ்ட் பண்ணலாம். Wow, fantastic coffee ready.